JALAKAI JUNCTION நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, வயலும் வாழ்வும் அப்படிங்கிற ஒரு புது ப்ரோக்ராம் பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, விவசாயிகள் சார்ந்த தகவல்களும் விவசாயிகள் பத் விவசாயிகளை பற்றிய தகவல்களும் விவசாயம் செய்வது பற்றிய தகவல்களும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நான் இப்போ வந்து குட்டி கேரளா அப்படின்னு சொல்லக்கூடிய பூலாம்பட்டி பகுதியில் இருக்கிறேன். மேபி உங்களுக்கு குட்டி கேரளா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏரியாவிலேருந்து நம்ம இந்த வயலும் வாழ்வுங்கிற ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு சர்ச் ஒன்று தெரியுதா? அந்த சர்ச் அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் ஆர்சி மிடில் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் நான் ஆறு ஆறாவதுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் நான் ஸ்கூல் படித்தேன். பக்கத்தில் ஒரு கான்வென்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த கான்வென்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். பாருங்கள் தம்பி, அப்படியே நல்லா ஜூம் பண்ணுங்கள். அந்த ஏரியா பேர் வந்து சின்ன பள்ளம்னு சொல்லுவாங்க. அங்கே இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க. அங்கே ஒரு இடத்துல விவசாயிகள்லாம் அந்த சோளத்தட்டு அறுத்துட்ருக்குறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நேயர்களே பாருங்கள், இங்கே ரெண்டு அம்மா வந்து சோளத்தட்டு அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த விவசாயம் சார்ந்த சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ அம்மா வணக்கங்க. உங்கள் பேருங்கம்மா?
கமலா.
கமலா. நீங்கள் இதே ஊருங்களா இல்லை வெளியூர்?
நான் இதே ஊர் கொடுக்கல.
இதே ஊர் தானா? இதுக்கு பேர் என்ன? பயிருக்கு சோளத்தட்டு.
சோளத்தட்டு
இதில் சோளத்தட்டில் இந்த கதிர்லாம் அறுவடை பண்ண மாட்டீங்களா?
அது வந்து நல்லா இது குருவி தின்னுபிடிச்சி, அதனால் நாங்கள் அப்படியே அறுத்து மாட்டுக்கு போடுறோம்.
இது வந்து மாட்டு தீவனத்துக்காக மட்டும்.
ம்
சரிம்மா. இது வந்து பயிர் வந்து அறுவடை பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் விளைஞ்சு வளர் வர்றதுக்கு?
வளர்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகுமாப்பிள்ள, ரெண்டு மூணு மாதம் ஆகுங்கண்ணு.
மூணு மாதம் வரைக்கும் ஆகும். சரிம்மா. இது உங்கள் சொந்த தோட்டமா இல்லை கூலி?
இல்லை, நாங்கள் கூலிக்கு வந்துடுவோம்.
கூலிக்கு தான் வரும். நீங்கள் உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலி?
எங்களுக்கு முந்நூறுரூவா கூலி.
முந்நூறுரூபா கூலி. காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஏழு மணிக்கு வருவோம், மூணு மணிக்கு
ஏழு மணிக்கு வந்துட்டு மூணு மணி வரைக்கும் வேலை செய்வீங்க. அப்படிங்கும்போது எவ்வளோ எவ்வளோ தோட்டம் அறுவடை பண்ணுவீங்க?
இதெல்லாமே அறுத்துட்டு தான் போவோம். ம்
ம் இதை அறுத்து இப்படியே போகிறதோட தான் உங்கள் வேலையா இல்லை இந்த கூம்பெல்லாம்?
எங்கள் வேலை அதோட அதோட தான் அறுத்து போடுறதோட சரி.
ஆ அதுக்கு வந்துடுவாங்க.
கட்ட கட்ட ஒரு ஆள் நாளைக்கு வர சொன்னால் வரும்.
கத்தை கட்டி அவங்க குத்தேரி போடுவாங்க, நடுவாங்க.
ஆ கு குச்சி நடுவாங்க, குச்சி. ம் குச்சி பிடிப்பாங்க.
சரி சரி சரிங்க. ஆ இப்போ நீங்கள் இதை முடிச்சுட்டு மூணு மணிக்கு போயிட்டு அப்புறம் வீட்டில் வேறு என்ன வேலைகள்?
வீட்டில் நம்ம வீட்டு வேலை தான் போய் செய்வோம். ம் ம்
வீட்டு வேலைகள் தான் பார்ப்பீங்க.
சரிங்கம்மா. இப்போ நீங்கள் வந்து இதே வேலையாக ஆண்கள் செஞ்சால் அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தருவாங்க?
இது அவன் ஆம்பளைங்களாக இருந்தாக்கா ரெண்டு ஆள் இப்போ அறுக்கிறோமா, அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிருப்பாங்க.
ம் ம் ஆயிரம் ரூபாய்
எங்களுக்கு ஆறுநூறுபா தான் ஆகுது. ம்
அறநூறுவா தான். ஓ, உங் நீங்கள் செஞ்சதுனால தோ தோட்ட ஓனருக்கு வந்து மீதி நானூறுரூவா மீதி ஆயிருச்சு. ஓகே, ஆயிரரூபா ஆம்பளை கூலி போட்டு தான் கேட்பாங்க.
ஆம்பளைங்களாக இருந்தால் ஆயிரரூபா.
சரிங்கம்மா. இப்போ இந்த நீங்கள் இது மாதிரி பயிர் வகை தானே கூலில் எல்லா எல்லா வேலைக்குமே?
எல்லா வேலைக்குமே காடு கொத்த, மஞ்சள் ஊன, பயிர் நட, எல்லா வேலைக்கும் போவோம்.
ம் ம் சரிங்கம்மா.
ம்
உங்களுக்கு ரெகுலராகவே வேலை இருக்குது. சரிங்கம்மா.
ஒன்று
இப்போ உங்களை மாதிரி வந்து எங்களை மாதிரி பசங்க, அதாவது படித்தவங்க வந்து இந்த விவசாய கூலி வேலைக்கெல்லாம் யாரும் வரதில்லை. படித்ததுக்கு சம்பந்தமான ஒரு வேலைக்கு பூந்து போயிடுறோம். அப்படி வந்து எல்லாருமே அந்த மாதிரி வேலைக்கு போகிறதுனால இந்த மாதிரி கூலி வேலையெல்லாம் பாதிக்கப்படுதா இல்லை என்ன சொல்?
பாதிக்கப்படும் இல்லை குட்டி. இப்போ வந்து இப்போ வந்து எல்லாம் மிஷினே வருது.
பாதிக்க மிஷினாக வருது.
ஆறு பா எங்களாட்ட பாடு விடுவாங்களா? நாங்களாம் போன காலத்துக்கு யார் செய்வேன்?
ஆ ஆ மிஷின்லேயே வந்து வேலை செஞ்சுக்கிறேன்.
மிஷினு தான் வருது. அப்புறம் மிஷினு தான் எல்லாம் பண்ணுவாங்க. மிஷினில் வந்து நெல் அறுக்கிறாங்க, புல்லு சுருட்டுறாங்க, எல்லாமே இப்போ மிஷினு தான் வருது.
ஆ ம் ம் ம்
பயிரே நடுது மிஷினு, நெல் நடுது, அறுக்குது, எல்லா வேலையும் மிஷினே தான் வருது.
ம் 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 சரிம்மா. இப்போ ப படித்த பசங்களுக்கு வந்து நீங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்டது என்ன அறிவு சொல்ல புத்தி சொ அறிவுரை சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
சொன்னால் கண்ணு காட்டு வே விவசாயம் செய், எங்கள் தொழிலை நீ செஞ்சினா தான் நம்ம காடு ஓட்ட முடியும், மக்கள் சாப்பிட முடியும்.
ம் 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 ம்
இல்லைன்னா இப்போ மக்களுக்கு என்ன வந்து சாப்பிட்றதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? இப்போ வேலையில் இருக்கிறவங்க அந்த பணத்தை தான் வாங்குறாங்க.
ம் ம்
நாங்கள் சம்பாரித்து இப்படி உழைச்சி காட்டில் வெள்ளாமை பண்ணி உழைச்சி கொடுத்தா தான் அவங்க சாப்பிட முடியும்.
ம். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் என்னென்னம்மா, உங்களுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம்பளம்ன்ட்டு சொல்கிறீங்க. இதே வேலை தான் நாங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனோம் அப்படின்னா மாதம் ஒரு பத்தாயிரம் ஒம்பதாயிரம் தான் தருவாங்க. அதே முந்நூறுரூவா தான் அங்கேயும் கணக்கு வருது. அப்படிங்கும்போது இந்த வேலை ரொம்ப பெட்டராக இருக்கும், சுதந்திரமாக இருக்கும்.
ஆ இப்போ நம்ம வேலை இது, நம்ம வேலை ஒரு கொஞ்ச நேரம் செய்யலாம், கொஞ்ச நேரம் வீட்டில் போயிருக்கலாம், அப்புறம் வந்து சாயங்காலம் வயிற்றால செய்யலாம்.
நீங்கள் நம்ம வேலை. ம் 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 உடல் ஆரோக்கியமாகவும் இருந்துக்கலாம்.
அது கம்பெனிக்குள்ளே ஓவில்லாத பாடுபடும் இருக்கலாம். இது இது
ம் நீங்கள் இந்த க கதிரை வந்து அறுவடை பண்ணி இதெல்லாம் தனியாக சோளமாக எடுப்பாங்களா? அந்த மாதிரி சோளங்களா இது வேறு வகையா?
இது வேறு, இது மாட்டு சோளம்.
மாட்டு சோளம்.
தனியாக எடுக்கிறது வந்து மக்காசோளம்.
சரி சரி, மக்கா சோளம்.
ம்.
சரி, ஓகேம்மா. ரொம்ப நன்றி உங்களுடைய வேலையை ஒதுக்கிட்டு எங்களுக்கு பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.